இந்த படம் மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கும்?
இது வரைக்கும் அந்த காட்சிகள் எல்லாம் பார்க்கும்போது இது முழுக்க அந்த படம் டீசர் மாதிரியே இருக்குமான்னா இருக்கும்னு தான் நான் நம்புகிறேன்.
விஜய் அவர்கள் கண்டிப்பா முதலமைச்சர் ஆவாரு அப்படின்ற ஒரு இது இருக்கா சார்?
எல்லாம் அரசியல் களங்கிறது வேறங்க. ஆனால் பாலிடிக்ஸில் போய் நீங்கள் வந்து ஒரு பாலிடிக்ஸ் பண்ண முடியல, அது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த பாட்டு என்ன மாதிரி பாட்டு அப்படின்னா, திரையுலகத்திலிருந்து முடிசூடா மன்னனா நீங்கள் இந்த திரையுலகத்தில் இருக்கீங்க, இங்கேருந்து அரசியலுக்கு போய் அங்கேயும் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
கைதி டூ வந்து எடுக்க போறதா வந்து ஒரு செய்தி வெளிவந்துட்டு இருக்கு, இதுதான் உண்மையா?
இல்லை, கைதி டூ தான் வரப்போகுது. என்ன காரணம் அப்படின்னா,
குறிப்பிட்ட படம் அதை மட்டும் எடுத்து முடிக்கிறதா என்னுடைய டார்கெட் அப்படின்ற மாதிரி எல்லாம் சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு வருது. இது உண்மைதானா சார்?
அப்படிலாம் நீங்கள் எந்த முடிவையுமே எடுக்க முடியாது. முடிவை சினிமா தான் எடுக்கணும்.
பிரதீப் ரங்கராஜன், மணிகண்டன் அவர்கள்லாம் வந்து பீக்ல இருக்காங்க. ஸோ அவர்களுக்கு இருக்கிற வரவேற்பு ஏன் இதற்கு முன்னாடி இருந்த ஜெயம் ரவியா இருக்கட்டும், ஆர்யா அந்த மாதிரி ஆக்டர்ஸ்க்குலாம் இல்ல சார்?
இந்த ட்ரெண்டு மாறிக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு பிரதீப் ரங்கநாதன் பண்ணுற மாதிரி ஒரு கதையை இன்னைக்கு இருக்கிற ஜெயம் ரவி பண்ண முடியுமான்னா பண்ண முடியாது. இப்போ அவர்களுக்குன்னு இங்கே ஒரு இமேஜ் வந்து உருவாயிருச்சு. இவர் இப்படி தான் நடிப்பார், இவர் இப்படி தான் நடிப்பார். இதெல்லாம் தாண்டி வேற ஜெயம் ரவி வந்து எங்கள் கதையில் கோட்டை விட்டார் அப்படின்னா, எப்பவுமே ஒரு டைரக்டராக ஜெயிக்கிறதுங்கிறது நீங்கள் பேசிக்கலாக ஒரு திறமை இருந்தால் வந்துடலாம். ஆனால் நடிகனாக நீங்கள் வந்து ஜெயிக்கணும்னா நீங்கள் எவ்வளோதான் சூப்பராக நடித்தாலும் மக்களுக்கு வந்து உங்களை அக்செப்ட் பண்ணணும். இந்த பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் எந்த மாதிரி படத்தை கொடுத்தா ரசிப்பாங்கங்கிறத அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. இன்னொன்று, அவருடைய பழக்க வழக்கம் முழுக்க இந்த மாதிரி பசங்களோட தான் இருக்குது.
இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களை. இந்த கருத்திற்கும் GCinema சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. GCinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது வலைபேச்சு அந்தணன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
பீக்ல இருக்கக்கூடிய ஆக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ பிரதீப் ரங்கராஜன், மணிகண்டன் அவர்கள்லாம் வந்து பீக்ல இருக்காங்க. இப்போ அவர்களுக்கு இருக்கிற வரவேற்பு ஏன் இதற்கு முன்னாடி இருந்த ஜெயம் ரவியா இருக்கட்டும், ஆர்யா அந்த மாதிரி ஆக்டர்ஸ்க்குலாம் இல்ல சார்? என்ன காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு காலத்தில் அவங்களுக்கு இதே மாதிரி வரவேற்பு இருந்தது தானே.
ம்
இவங்களுக்குன்னு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு கேள்வி கேட்டிங்கன்னா இதே கேள்வியை பிரதீப் ரங்கநாதனுக்கும் மணிகண்டனுக்கும் சொல்லிவிட்டு அன்னைக்கு வேறு யாராவது புதுசாக வந்திருப்பாங்க, அவங்கள பற்றி நீங்கள் பேசியிருப்பீங்க.
ம்
என்னென்னா, இந்த ட்ரெண்டு மாறிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி பிரதீப் ரங்கநாதன் பண்ணுற மாதிரி ஒரு கதையை இன்றைக்கி இருக்கிற ஜெயம் ரவி பண்ண முடியுமான்னா பண்ண முடியாது.
ம்
ஸோ அது அவருக்கான ஒரு கதை. அதே மாதிரி மணிகண்டனுக்கான ஒரு கதையில் ஜெயம் ரவி நடிக்க முடியுமான்னா முடியாது. ஆர்யா நடிக்க முடியுமான்னா முடியாது. இப்போ அவர்களுக்குன்னு இங்கே ஒரு இமேஜ் வந்து உருவாயிருச்சு. இவர் இப்படி தான் நடிப்பார், இவர் இப்படி தான் நடிப்பார்னு. இதையெல்லாம் தாண்டி வேறு பல பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போது ஒரு நடிகர் வளர்ந்து வர்றாரு, ஒரு நல்ல இடத்துக்கு வந்துட்டாருன்னா அவருக்கு வந்து மற்ற மற்ற லக்ஸரிஸ் தேவைப்படும். இப்போ போயஸ் கார்டனில் ஒரு வீடு வேணுங்கிற ஒரு ஆசை வரும்.
கண்டிப்பா.
இப்போ ஜெயம் ரவி வந்து எங்கே கதையில் கோட்டை விட்டார் அப்படின்னா, அவர் போயஸ் கார்டனில் ஒரு வீடு வாங்கினார். அப்போ அந்த வீட்டுக்கு தேவையான பணத்தை ஒரே நிறுவனத்திட்டேருந்து வாங்குறாரு.
ம்.
தொடர்ந்து உங்களுக்கு மூணு படம் பண்ணுறேன், எனக்கு பணம் கொடுங்கன்னு வாங்கி வீட்டை வாங்கிடுறாரு. இப்போ அவங்க சொல்கிற கதையை தானே அவர் நடிச்சாக வேண்டியதாக இருக்குது.
கண்டிப்பா. ஆமா.
ஏன்னா இப்போ க தொடர்ந்து டைரக்டர்கிட்ட கதை கேட்பாங்க, பிடிக்கல பிடிக்கலன்னு நீங்கள் எத்தனை பேர் அனுப்ப முடியும்? அப்போ நிறுவனம் என்ன நினைக்கும், நம்மகிட்ட பணத்தை வாங்கிட்டார், ஏதோ தட்டி கழிக்கிறதுக்காக சொல்லிகிட்டு இருக்காருன்னு தோணும்.
ம். வாங்கிட்டு. ம்.
அப்போ எதை வர்றதில் பெட்டராக ஒரு கதையில் நடிக்கலான்னு நடிக்க போகிறாங்க, படம் போயிடுது. இதே நிலமை தான் விஜய் ஆண்டனிக்கு வந்துச்சு. விஜய் ஆண்டனி பிச்சைக்காரன் படமெல்லாம் நடித்து பீக்கில் இருக்கும் பொழுது அவர் போயஸ் கார்டனில் வீடு வாங்குறாரு.
ம். அடிச்சு தூள் கிளப்புனார்ல. ம்.
இதே மாதிரி தான் மூணு மூணு படத்துக்கு மொத்தமாக ஒரு நிறுவனத்திட்ட காசு வாங்குறாரு. அடுத்தடுத்து தோல்விகள். இன்றைக்கி வந்து ரொம்ப பெரிய ஸ்ட்ரகிளில் இருக்கார். ஆக்சுவலாக ரொம்ப திரையுலகத்தில் நல்ல மனிதர்னா விஜய் ஆண்டனி.
விஜய் ஆண்டனி
பேசிக்கலாக பர்சனலாகவே ரொம்ப நல்ல மனிதர்கள். இவங்கெல்லாம் வந்து சினிமாவில் ஜெயிக்கிறதுங்கிறது வந்து பல பேருக்கு பயனுள்ள விஷயமா மாறும். ஆனாலும் சூழல் வந்து இப்படி இருக்குது. ஆர்யா வந்து வேற ஒரு கட்டத்துக்கு போயிட்டார். அவர் வந்து ஒரு மாதிரி முரட்டுத்தனமான உடல் அமைப்பு அவருக்கு வந்துருச்சு.
பாடி.
சார்பட்டா பரம்பரை மாதிரியான படங்கள் தான் அவர் இன்றைக்கி பண்ண முடியுங்கிற சூழல் இருக்குது. இன்றைக்கி வந்து அவர் சந்தானத்தோட
ஏன் சார் உடம்பு இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பல படங்கள் பண்ணி வின் பண்ணிருக்காங்களே சார், அதெல்லாம் வந்து அந்த வாய்ப்பு வரலையா?
இல்லை இல்லை நான் உடம்பு தான் ஒரு காரணம்னு நான் சொல்லலை. ஒரு ஆக்ஷன் ஹீரோ இமேஜ் அவருக்கு வந்த பிறகு கொஞ்சம் அந்த பேட்டர்னாக அவர் போகிறார்.
ம். ம்.
இப்போ அவரும் வந்து நிறைய விதவிதமான கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்தவர் தான்.
நடிச்சாரு.
இப்போ ஆர்யா படங்கள்லாம் பாஸ்ங்கிற பாஸ்கரன்லாம் பிச்சுட்டு போவோம். இப்போ ரீரிலீஸ் பண்ண போகிறாங்க அந்த படத்தை.
சூப்பரான படம். ரீரிலீஸே ம்.
ஸோ பண் அநேகமாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம், அந்த படம் தியேட்டருக்கு வந்திருக்கும்.
வந்து
ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய வெரைட்டியாக படங்கள் பண்ணவர் தான் ஆர்யா. அதான் எங்கேயோ ஒரு இடத்துல போய் இவங்க தேங்கிடுறாங்க வேறு வேறு காரணங்களால்.
வேற வேற காரணம். இப்போ அதே மாதிரி ஜீவா, விஷால் அவர்களுமே அப்படிதானே சார் இருக்காங்க.
இல்லை, விஷால் இன்னைக்கு மார்க்கெட்டில் பெரிய இடத்துல இருக்காருங்க. இன்றைக்கி அவர் சம்பளம் இருபது கோடி இருபத்தஞ்சி கோடி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க. அவருடைய மார்க்கெட்லாம் ஒன்றுமே நான் இப்போ லாஸ்ட்டாக வந்து மதகஜராஜா மிகப்பெரிய ஹிட்டு, அதுக்கு முன்னாடி வந்த மார்க் ஆண்டனி பெரிய ஹிட்டு.
மதகஜராஜா
அவருக்கு இருக்கிற பர்சனல் பிரச்சனைகள் அதனால் அவர் படங்களில் நடிக்காமல் இருக்காரே தவிர அவருக்கு வந்து வாய்ப்பு வராமல்லாம் இல்லை.
நடிக்காம
இன்னொன்று
ஒருவேளை அவரை பத்தி நிறைய சர்ச்சைகள் வருதுல, அதனால கூட இருக்கலாமா?
இல்லை இல்லை அவருக்கு பர்சனலாக சில பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து அவர் இம்மீடியட்டாக ஒரு ஷூட்டிங் அவரால் போக முடியாமல் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி அவர் நினச்சாருன்னா இப்போ இப்போ ஏதாவது முக்கியமான ப்ராஜெக்ட்லாம் அவர் பண்ண போகிறார்.
ரவி அரசுன்னு ஒரு டைரக்டர், சூப்பரான டைரக்டர், அவர்கிட்ட கதை கேட்டு சத்யஜோதிக்காக படம் பண்ணுற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. சத்யராஜ் சத்யஜோதியோ வேல்சோ தெரில, ஏதோ ஒரு கம்பெனிக்கு அவங்க படம் பண்ண போகிறாங்க.
ஒரு
ஸோ அதனால் விஷாலை பொறுத்தளவுக்கு நீங்கள் சொன்ன கேட்டகரியில் வரமாட்டார். ஜீவாவை வேணால் நீங்கள் சொல்லலாம்.
ம்
ஜீவாவுக்கு வந்து இத்தனைக்கும் ஒரு பான் வித் சில்வர் ஸ்பூன் ஒரு பக்கம், அவங்க அப்பா பெரிய தயாரிப்பாளர், அவர் வந்து ஒரு அறுபது எழுபது முக்கியமான ப திரைப்பட பிரபலங்களை உருவாக்குனவர் இந்த இண்டஸ்ட்ரியில். ஸோ அவ்வளோ பெரிய தயாரிப்பாளருடைய மகனால் சரியாக கதைகளை கணிக்க முடியாமல் போச்சு. அவர் கடைசியாக நடித்து பெரிய ஹிட்டான படம் எஸ்எம்எஸ்.
ம்
அதுக்கப்புறம் வந்த படங்கள் பெருசாக எதுவுமே அவருக்கு போகலை இந்த நிமிஷம் வரைக்கும்.
இல்ல.
நண்பன்லாம் சங்கர் க பட கணக்கில் வந்துடும், அவருடைய இண்டிவிஜுவாலிட்டியை சொல்ல முடியாது.
ம்
அதில் அதான் சொல்கிறேனே, சினிமாங்கிறது ஒரு ஐம்பது சதவீதம் அதிர்ஷ்டம், ஒரு ஐம்பது சதவீதம் நம்ம புத்திசாலித்தனம், இது ரெண்டும் மிக்ஸ் ஆகணும்.
இப்போ அந்த காலத்துல இருந்தவங்க புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணிக்க தெரியலையா? எதனால இந்த மாதிரி இடத்துல வந்து கோட்டை விடுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒரு கட்டத்தில் கண்ணை மறைக்குங்க, நம்ம செய்கிறதெல்லாம் சரிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வரும். இப்போ ஜீவாலாம் வந்து நல்லா வளர்ந்து வந்துட்டு தான் இருந்தார்.
ம்
அவரால் திடீர்னு ஒரு கட்டத்தில் வந்து நம்ம பண்ணுறதை வந்து எல்லாருமே ரசிச்சிருவாங்கன்ட்டு தப்பு தப்பான கதைகள் பண்ண ஆரம்பித்தார். அது எல்லாருக்கும் நடக்கும். இப்போ இன்றைக்கி நீங்கள் சொல்கிற வியந்து பார்க்குற மணிகண்டனுக்கும் நடக்கும், பிரதீப் ரங்கநாதனுக்கும் நடக்கும், அது காலப்போக்கில் நடக்கும்.
பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் வந்து ரெண்டு படம் நடிச்சிருக்காங்க. இப்போ ஒரு சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க டைரக்ட் பண்ணுங்க, டைரக்ட் பண்ணா இதை விட வந்து உங்களுக்கு வரவேற்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. டைரக்ட் பண்ணா நல்லா இருக்குமா, இல்ல அவர் மூவி நடிச்சா நல்லா இருக்குமா சார்? உங்களுடைய ஒப்பீனியன்?
ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். ஏன்னா அவரை பொறுத்தளவுக்கு வந்து ரெண்டுத்துலேயுமே ஒரு
ரொம்ப யுனிக்கா தேர்ந்தெடுத்து நடிக்கிறாரு. அது மாதிரி யுனிக்கா தேர்ந்தெடுத்து கதையுமே எழுதுறாங்க. அதாவது இந்த காலகட்டத்துல எப்படி இருக்காங்க மனிதர்கள், எப்படி இருக்கு சூழ்நிலை, எப்படி இருக்குன்றத வந்து மக்களுக்கு ஈஸியா நம்மளுடைய போக்குல புரிய வைக்கிறாரு. இது எந்த அளவுல இதுக்கப்புறம் வந்து வரவேற்பு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கட்டாயமாக இருக்கும். அதான் சொல்கிறேனே, அவர் ரெண்டுத்தையுமே வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு அறிவாளியாக இருக்கார். ஸோ அதுதான். இன்னொன்று வந்து இப்போ அவரை பொறுத்தளவுக்கு நம்மளை நடிகனாக இங்கே அங்கீகரிச்சுட்டாங்க. எப்பவுமே ஒரு டைரக்டராக ஜெயிக்கிறதுங்கிறது நீங்கள் பேசிக்கலாக ஒரு திறமை இருந்தால் வந்துடலாம். ஆனால் நடிகனாக நீங்கள் வந்து ஜெயிக்கணும்னா நீங்கள் எவ்வளோ தான் சூப்பராக நடித்தாலும் மக்களுக்கு வந்து உங்களை அக்செப்ட் பண்ணணும். பல நல்ல நடிகர்களை இங்கே வந்து ஒரே படத்தில் காலி பண்ணி அனுப்பியிருக்காங்க. என்னவோ அவங்களுக்கு பிடிக்காம இருக்கும், ஏதோ ஒரு ஆட்டிடியூடு அல்லது எங்கேயோ ஒரு செய்தியை கேள்விப்பட்டிருப்பாங்க, அது வந்து அந்த தியேட்டரில் உட்காரும்போது நெகட்டிவாக மாறும். ஸோ அதெல்லாம் வந்து சேர்ந்து ஒரே ஷோவில் காலி பண்ணதெல்லாம் உண்டு. அதனால் நடிகனாக இங்கே மக்கள் மத்தியில் இடம் பிடிக்கிறதுங்கிறது தான் பெரிய கஷ்டம். அதை வந்து அவர் ரொம்ப ஈஸியாக பிடிச்சிட்டாரு. அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம வந்து இவ்வளோ பெரிய இடத்தை மக்கள் கொடுத்துருக்காங்க, நம்ம அதை ஈஸியாக விட்டுட்டு போயிடக்கூடாது. டைரக்ஷனுங்கிறது நம்ம நாலு வருஷம் கழிச்சு கூட பண்ணலாம். இப்போ நடிக்கிறதுக்கு க்யூவில் நிற்கிறாங்க, இதை பயன்படுத்துவோம்னு முடிவு எடுக்கிறாரு. சரியான முடிவு அது.
கண்டிப்பா சார். இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது இது வந்து அந்த கால படம் இப்போ இப்போ இருக்கிற கரண்ட்ல இருக்கிற இந்த கால படம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த கால படத்தை நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க, இந்த கால படத்தையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ரெண்டையும் பார்த்து கம்பேர் பண்ணும்போது டக்குன்னு உங்களுக்கு நினைவுல தோன்றது எதுவா இருக்கும்? இந்த மாதிரி எடுத்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணும். அந்த மாதிரி வந்து ஏதாவது கம்பேர் பண்ணி பாக்குறப்போ உங்களுக்கு தோன்ற விஷயம் என்னது சார்?
இல்லைங்க, கம்பேர் பண்ணிலாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா காலம் மாறிக்கிட்டே இருக்குது. இந்த பாரதி ராஜா வந்து ஒரு காலத்தில் ஐயோ எப்பேற்பட்ட படங்கள்லாம் கொடுக்குறாரோ அப்படியே வியந்து வியந்து பார்த்தது உண்டு.
ம்.
பாக்கியராஜா அப்படி பார்த்துருக்கோம், பாண்டியராஜன் அப்படி பார்த்துருக்கோம், இன்னும் பார்த்திபனை பார்த்துருக்கோம், இன்னும் பல இயக்குநர்கள் இங்கே பாலச்சந்தர், மகேந்திரன், பாலு மகேந்திரன்னு ஏகப்பட்ட பேரை வியந்து வியந்து பார்த்துருக்கோம்.
இயக்குனர்
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அதே மாதிரி
மணிரத்னம் இவர்களுக்கெல்லாம் இருக்கிற வித்தியாசம் என்ன சார்?
இல்லை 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 அந்த காலகட்டத்திலேருந்து இன்னமும் ஸ்டாண்டர்டாக நிற்கிறது மணி மணிரத்னம் தான்.
மணிரத்னம். ம்.
என்ன காரணம்னா அவர் இப்போ ஈஸியாக அடாப்ட் ஆகிடுறாரு.
ம்.
இந்த கால பசங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் அடாப்ட் ஆகிறாரு.
அடாப்ட்
இந்த பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் எந்த மாதிரி படத்தை கொடுத்தா ரசிப்பாங்கங்கிறத அவர் தெரிஞ்சு வச்சுருக்காரு. இன்னொன்று, அவருடைய பழக்க வழக்கம் முழுக்க இந்த மாதிரி பசங்களோட தான் இருக்குது. அவர் வந்து அவரோட சினிமாவுக்கு வந்தவங்களோட சேர்ந்து இன்னமும் உட்காந்து கதை எழுதிட்டு இருந்தாருன்னா என்றைக்கே அவர் ரிட்டையர் ஆகிருப்பார். அவருக்கு இல்லை இல்லை நாம் அப்படியே இருப்போம், நம்ம கூட சேர்ற ஆட்கள் மட்டும் இந்த தலைமுறை சேரட்டும்னு அவர் நினைக்கிறார். ஸோ அதனால தான் அவரால் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு படத்தை கொடுக்க முடியுது.
கொடுக்க முடியுது.
அதனால் இந்த கால ஒப்பீடுகள்ங்கிறது அவசியம் இல்லை. அது அது அப்பப்போ இப்போ இப்போவும் வந்து நம்ம வந்து பாரதி ராஜா படத்தையும் ப பதினாறு வயதில் போட்டால் நான் பத்து தடவை பார்ப்பேன். இப்போ கிழக்கு போகிற ரயில ஒரு பத்து தடவை பார்ப்பேன்.
ஏ எந்த மாதிரியான படங்கள்?
இன்றைக்கி இருக்கிற டிராகன் படத்தையும் நான் பத்து தடவை பார்ப்பேன்.
ம்.
அப்போது எனக்கு பிடிக்கிற மாதிரியும் ஒரு படத்தை இவங்க எடுக்கிறாங்கல்ல, இதுதான் திறமை.
ம். இப்ப விஜயோட கடைசி படமான ஜனநாயகன் படத்துல வந்து பல டைரக்டர்கள் நடிக்க இருக்கிறதா இருக்கு. நெல்சனா இருக்கட்டும், லோகேஷ் கனகராஜ், இந்த மாதிரி அட்லி, இவங்கெல்லாம் வந்து நடிக்க இருக்கிறாங்க.
அட்லி ம்
இது இந்த படம் எந்த அளவுக்கு ஒரு சக்சஸா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க யாரும் நடிக்கலை இந்த படத்தில். ஒரு பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடுறாங்க, அவ்வளோதான்.
ம்.
அதுவும் டான்ஸ் ஆடுறாங்கன்னு கூட சொல்ல முடியாது, வந்துட்டு போவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க விஜயோடு நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க. அவரை வச்சு படம் எடுத்ததுங்கிறது வேறு. ஏன்னா விஜய் வைத்து படம் எடுத்தவங்கெல்லாம் ஒரு பாட்டுக்குள்ளே வரணும்னா அந்த பாட்டே ஒரு நாள் ஓடும். அதனால் எல்லாரையும் வர வைக்க முடியாது.
கண்டிப்பா.
அதில் விஜயினுடைய குட் புக்கில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க மட்டும் அதுக்குள்ளே வராங்க. அப்படி பார்க்கும்பொழுது நெல்சன் வராரு, அட்லி வராரு, அப்புறம் லோகேஷ் கனகராஜ் வராரு.
அட்லி வராரு.
ஸோ இதான் இப்போ அந்த பாட்டு என்ன மாதிரி பாட்டு அப்படின்னா, திரையுலகத்திலிருந்து முடிசூடா மன்னனா நீங்கள் இந்த திரையுலகத்தில் இருக்கீங்க, இங்கேருந்து அரசியலுக்கு போய் அங்கேயும் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு அது.
ஊக்குவிக்கிற மாதிரி, விஜயை ஊக்குவிக்கிற மாதிரி.
ஆமாம், அதை வந்து இவங்க அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு வரியாக பாடிட்டு போவாங்க போல இருக்கு. அதுதான் அந்த பாட்டினுடைய சிறப்பு.
சரிங்க சார். இப்ப லோகேஷ் கனகராஜ் அவங்களுடைய பிறந்த நாள் அன்று வந்து கார்த்திக் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதாவது கைதி டூ வந்து எடுக்க போறதா வந்து ஒரு செய்தி வந்து வெளிவந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே கைதி டூ தான் வருதா, இல்லைன்னா விக்ரம் அந்த மாதிரி நிறைய படங்கள் அவர் பண்ணியிருக்காரு, நல்ல பிரம்மாண்டமான வரவேற்பு பெற்றிருக்கு. வேற ஏதாவது படம் வந்து பார்ட் டூ வரப்போதா? இதுதான் உண்மையா? எது உண்மை?
இல்லை, கைதி டூ தான் வரப்போகுது. என்ன காரணம் அப்படின்னா, கைதி தான் வந்து லோகேஷ் கனகராஜ் ஒரு ஸ்டார் இயக்குனராக மாற்றினது.
ஆமா.
அதுக்கு முன்னாடி மாநகரம்னு ஒரு படம் பண்ணார், சூப்பரான படம். அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் கமர்ஷியல் படம்னா கைதி தான். அந்த படமே வந்து ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் பரபர பரபரன்னு இருக்கும். அப்படி நேரம் போகிறதே தெரியாது. அப்படி ஒரு படத்தை அவர் எடுத்திருப்பார்.
தெரியாது.
அந்த படத்தை ரிலீஸுக்கு முன்னாடி விஜய் வந்து சில காட்சிகளை பார்த்துட்டு மாஸ்டர்னு ஒரு படம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அவருடைய லைஃபு வேறு மாதிரி மாறுது. ஆனால் அதை அவருடைய நட்சத்திர அந்தஸ்துக்கு காரணமான கைதி படத்தினுடைய டூ அவர் பண்ணணும்ல, பார்ட் டூவை.
கண்டிப்பா.
ஆனால் பண்ண முடியாத அளவுக்கு அவருக்கு படங்கள் வருது.
நெருக்கடி.
ஒரு பக்கம் ஆந்திராவிலேருந்து பெரிய நிறுவனம் அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, கர்நாடகாவிலேருந்து கொடுக்குறாங்க, ஹிந்திலேருந்து எனக்கு வந்து படம் பண்ணுங்கங்கிறாங்க, தமிழ்லேயே பெரிய பெரிய நடிகர்கள் வந்து எனக்கு படம் பண்ணுங்கங்கிறாங்க. அவ்வளோ பிஸியான நடிகை இயக்குனராக அவர் மாறுறாரு. ஆனாலும் அந்த படத்தை தயாரித்தவர், கைதியை தயாரித்தவர் என்ன பண்ணுறாரு, கைதி எடுக்கும்போதே இன்னொரு படம் நீங்கள் எனக்கு பண்ணணும்னு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுடுறாங்க. அவர் நினச்சிருந்தா இந்த படத்தை பண்ணி கொடுத்துட்டு போங்கன்னு என்றைக்கோ தடுத்துருக்கலாம். ஆனால் அவர் ரொம்ப பெருந்தன்மையாக, ஏன்னா நம்ம வீட்டு புள்ள வளருது, அது எவ்வளோ பெரிய வளர்ச்சி வளர்ந்து வந்தாலும் அது நமக்கு தான் பெருமைன்னு ஒரு வெயிட் பண்ணுறாரு.
இல்ல. ம்.
இப்போது இதுக்கப்புறமும் வெயிட் பண்ண முடியாதுங்கிற ஒரு சூழல் வருது. அப்போ என்ன பண்ணுறாரு, இல்லைங்க எனக்கு படம் பண்ணிவிடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் யார் கூப்பிட்டாலும் போங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதனால தான் வந்து இப்போ அந்த கூலி படத்தை முடிச்சுட்டு இம்மீடியட்டாக கைதி டூவை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அநேகமாக இந்த வருஷம் எண்ட்லேயே அந்த படம் ஸ்டார்ட் ஆகிடும்.
அது மட்டும் இல்ல, லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு குறிப்பிட்ட படம் அதை மட்டும் எடுத்து முடிக்கிறதா என்னுடைய டார்கெட் அப்படின்ற மாதிரிலாம் சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு வருது. இது உண்மைதானா சார்?
இல்லை, அவர் ஆரம்பத்தில் பேசும்போது நான் ஒரு பத்து படம் எடுப்பேன், அதுக்கப்புறம் திரையுலகத்துலேருந்து விலகிடுவேன்னு அவர் சொன்னார்.
ம்.
அப்படிலாம் நீங்கள் எந்த முடிவையுமே எடுக்க முடியாது. முடிவை சினிமா தான் எடுக்கணும்.
கண்டிப்பா.
நீங்கள் மூணாவது படத்தில் அப்படி ஒரு அறிவிப்பை வெளியிடுறீங்க.
எதனால சார் இந்த மாதிரியான அறிவிப்பை வந்து முன்னதாகவே அறிவிக்கிறாங்க?
இல்லைங்க, உங்களுடைய மனநிலை. இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து வருஷத்துக்கு நாலஞ்சு படம் பண்ணுற நடிகர்களும் இருக்காங்க. இப்போ ரஜினி ஒரு காலத்தில் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணார்.
ம்.
அன்றைக்கி இவ்வளோ கூட்டமும் போய் அவர் வீட்டு வாசல் நின்று சார் படம் பண்ணுங்க சார் படம் பண்ணுங்க சாருங்கும்போது அவர் ஒரு ஏகாந்த மனநிலையில் இருந்தார். இறைவன், இமயமலை, கடவுள் அப்படின்னு இருக்கும்பொழுது போதுமையாக சம்பாரிச்சாச்சு, இனிமே எதுக்கு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருந்தார்.
ஆன்மீகம்.
ஆனால் இன்றைக்கி அதே ரஜினி வந்து வருஷத்துக்கு மூணு படம் பண்ண முடியுமான்னு ஓடிட்டு இருக்கார். அப்போது ஏதோ ஒன்று அவங்களுக்குள்ளே தோணும். அப்படி தான் வந்து லோகேஷ்க்கு ரைட்டு, நாம் வந்து ஒரு படம் ரெண்டு படம் பண்ணுவோம்னு நினச்சோம். இன்றைக்கி இவ்வளோ பெரிய இயக்குனராக நம்ம கொண்டு வந்து உட்கார வச்சிருச்சு, ரசிகர்கள் ஒரு இடத்த கொடுத்துட்டாங்க, போதும் வர்றவங்களுக்கு வழி விடுவோம், ஒரு பத்து படம் முடிச்சுட்டு திரும்பிடுவோம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு.
ம். நல்ல விஷயம்.
அப்படி நினைக்க முடியாதுங்கிற நான்.
ம். கண்டிப்பா.
ஒருவேளை நாளைக்கு வந்து யாரோ ஒருத்தர் ரொம்ப லோகேஷ் கனகராஜ் அப்படி வியந்து பார்த்த ஒருத்தர் வந்து பதினோராவது படத்துக்கு வந்து நிற்கிறாருன்னு வைங்க, என்னை வச்சு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ஷாருக்கானே வராருன்னு வைங்க, ஷாருக்கானோ சல்மான் கானோ கிளம்பி வந்து என்னை வச்சு ஒரு படம் பண்ணுங்கன்னா, இல்லை சார் பத்து படத்தோட நான் முடிச்சுட்டேன், கோட்டா முடிஞ்சுது சொல்ல முடியுமா?
கண்டிப்பா சொல்ல முடியாது.
அதுதான். அதனால் சினிமா தான் அதை தீர்மானிக்கும்.
சரிங்க சார். இந்த கூலி திரைப்படம் எந்த அளவுக்கு வந்து லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு பெரிய ஒரு வரவேற்பை கொடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கட்டாயமாக இருக்கும். அதில் வந்து ரஜினின்னு ஒரு பெரிய காந்தம் இருக்குது, ஒரு மின்சாரம் இருக்குது. அவரை வச்சுக்கிட்டு லோகேஷ் கனகராஜ் ஏற்கனவே ஒரு ஃபயர்ஃபுல் டைரக்டரு, பெரிய நிறுவனம் தயாரிக்குது. ஸோ இப்போ இது இந்த காம்பினேஷனே வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரி படமாக அது உருவாவதற்கான எல்லா விஷயங்களுமே சொல்லுது.
இப்ப கலாநிதி மாறன்லாம் இந்த படத்தை பார்க்க போறதெல்லாம் தகவல் வெளியாகி
ஆமாம், அவர் தானேங்க முதலாளி, அவர் பார்த்து தானேங்க கிரீன் சர்டிஃபிகேட் கொடுக்கணும் ரிலீஸ் பண்ணுங்கன்னு.
ம். ரொம்ப ஆர்வமா இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே.
அதனால் கட்டாயமாக இருக்கும்ல, இருக்கும்.
ம்.
அது ஒன்று. ஸோ அதான் சொல்கிறேனே, இந்த படம் வந்து அவருக்கு ஒரு முக்கியமான படமாக இருக்கும் லோகேஷ் கனகராஜ்.
லோகேஷ் கனகராஜ்.
ஏன்னா புதுசாக படம் எடுக்க டைரக்ஷன் கற்றுக்க வர்ற எல்லாருக்குமே ஒரு டார்கெட் இருக்கும்.
ம்.
நம்ம ரஜினியை வச்சு ஒரு படம் பண்ணணும், கமலை வச்சு பண்ணணும், அஜித்தை வச்சு பண்ணணும், விஜய் வச்சு பண்ணணும்.
விஜயை வச்சு
இந்த நாலு பேர் தான் அவங்களுடைய டார்கெட்டாக இருக்கும். அப்போ லோகேஷ் கனகராஜுக்கு அது ஈஸியாக கிடச்சிருச்சு. விஜய் வச்சு பண்ணிட்டாரு, கமலை வச்சு பண்ணிட்டாரு, ரஜினி வச்சு பண்ணிட்டாரு. இன்னும் அஜித் மட்டும்தான் பாக்கி.
வாய்ப்பு இருக்கா சார் அஜித்தை வச்சு பண்றதுக்கு?
ஏன் இல்லாமல் என்ன இருக்குது? நிச்சயமாக இருக்கலாம்.
ஏன்னா இப்போ அஜித் சார் வந்து ரொம்பவே பிஸியா இருக்காங்க. அவங்க வந்து ரேஸ் அப்படி என்ன பிஸியா இருக்காங்க. சோ இதற்கு அனுமதி கொடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, வருஷத்துக்கு ஒரு படம் அவர் நிச்சயமாக பண்ணுவார். ஏன்னா சினிமாவை விட்டு அவரும் போக முடியாது இல்லை. இப்போ இவ்வளோ ரசிகர்கள் அவர் பின்னாடி இருக்கும்போது இல்லை இல்லை நான் முழுக்க முழுக்க கார் ரேஸ் தானே அவர் போயிட முடியாதுல்ல.
கண்டிப்பா.
ஸோ அவங்களுக்காக அவர் ஒரு படம் பண்ணுவார். வருஷத்துக்கு ரெண்டு படமாக இருந்தால் சினிமா நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ தியேட்டருக்காரங்க வந்து அவங்களுக்கு கண்டென்ட் வேணும். அப்போது பெரிய நடிகர்கள் இப்போ விஜயெல்லாம், அதான் சொல்கிறேன், சினிமாவை விட்டு விஜயெல்லாம் போயிட்டார்.
கண்டிப்பா. நமக்கே பேசுறதுக்கு கண்டென்ட் வேணும்.
இப்போ வேற அஜித் மாதிரி அந்த இடத்துல இருக்கிறவரும் போயிட்டாருன்னு வைங்களேன், இப்போ சினிமா என்ன ஆகும்? ஸோ அப்போ அவங்கெல்லாம் போகக்கூடாது.
ம்.
வருஷத்துக்கு ஒரு ரெண்டு படமாவது பண்ணணும். நிச்சயமாக லோகேஷோட பண்ணுவார்.
கண்டிப்பா சார். இப்ப விஜய் அவர்கள் நீங்க சொன்ன மாதிரி அரசியலுக்கு போயிட்டாரு. இப்போ உங்களுடைய பார்வையில விஜய் அவர்கள் கண்டிப்பா முதலமைச்சர் ஆவாரு அப்படின்ற ஒரு இது இருக்கா சார்? எப்படி பாக்குறீங்க இத?
அதெல்லாம் அரசியல் களங்கிறது வேறங்க. சினிமா வந்து சினிமாங்கிறது வேற.
ம், ம்.
சினிமாவிலேயே நிறைய பாலிடிக்ஸ் உண்டு. ஆனால் பாலிடிக்ஸில் போய் நீங்கள் வந்து ஒரு பாலிடிக்ஸ் பண்ணணும்ல, அது சாதாரண விஷயம் கிடையாது. அங்கே வந்து எவ்வளோ பெரிய மத யானையாக இருந்தாலும் அடக்கி உட்கார வச்சுருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் பெரிய மக்கள் செல்வாக்கோட விஜய் வரார். அவருடைய ரசிகர்கள்ங்கிறவங்க பெரிய அளவுக்கு அரசியல் அறிவு இல்லைன்னா கூட அவங்களுக்கு வந்து ஓட்டு உரிமை இருக்குது.
ம்.
இந்த பதினெட்டு வயசில் நீங்கள் ஓட்டு போடலான்னு சொன்னது வந்து விஜய்க்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. இப்போ அவங்களுக்கு வந்து கூட்டம் கூட்டமாக நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த போராட்டங்களில் கலந்துக்கிற முகங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம அரசியலில் பார்க்காத முகங்களாக இருக்குது.
பார்க்காத முகம்.
ரொம்ப பிஞ்சு முகங்களாக இருக்குது. அவங்களுக்கு ஒன்றுமே தெரில. திடீர்னு போலீஸ் வந்தால் ஓடுறதா உட்காந்துருக்கிறதுனா கூட தெரியல. ஸோ அப்படிப்பட்ட முகங்கள்லாம் இன்றைக்கி வர்றது வந்து அவங்க அரசியல் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது அது ஒரு பெரிய புரட்சி தான். பட் இந்த அரசியல் ஒரு ஒரு இந்த காலங்காலமாக பழந்தின்னு கொட்டப்பட்ட ஒரு அரசியல் இங்கே இருக்குல்ல, அதை சமாளிக்கிற அளவுக்கு விஜய் வந்து அரசியல் அறிவு மிக்கவராங்கிறத தேர்தல் தான் முடிவு பண்ணும்.
ம். ஏன்னா கமல் சாரே சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னு பார்த்தா, வாக்காளர்கள் வேறு ரசிகர்கள் வேறு, அதை நான் வந்து இப்பதான் புரிஞ்சுக்க புரிஞ்சுட்டேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இத புரிகிறதற்கு விஜய் அவர்களுக்கு கூடிய விரைவில் காலம் வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அது காலகட்டம்னு ஒன்று இருக்குது. கமல் வந்து இதே அரசியலை முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருந்தாருன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக அவருக்கு வந்து தோல்விங்கிறது இருந்திருக்காது. அவர் ஒரு பெரிய அரசியல் தலைவராக மாறியிருப்பார். ஆனால் அன்னைக்கு அதை விட்டுட்டார். விட்டுட்டு அவரே வந்து ஆல்மோஸ்ட் படத்துறையிலிருந்து விலகுகிற ஒரு காலத்தில் அரசியலுக்கு வர்றார். அப்போ அவருடைய ரசிகர்கள்லாம் வந்து ஆஞ்சு ஓஞ்சு போய் அட போயாங்கிற இடத்துல இருக்காங்க இல்லையா? இன்னைக்கு விஜயை பொறுத்தளவுக்கு அப்படி கிடையாது. நான் சொன்னேன்ல, இந்த அரசியலில் புதிய முகங்கள் வருது, இவங்கெல்லாம் ஆர்வத்தோடு வர்றாங்க. இல்லை பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது இந்த முகங்களெல்லாம் பார்க்குறதுக்கு.
ஆசையா இருக்கு. ம்.
அப்போ இவங்க கையில் ஓட்டு இருக்கும்போது கமல் சொன்னது இங்கே எடுபடாது. ரசிகர்கள் வந்து ரசிகர்கள் ஓட்டு முழுசாக வருமா அப்படின்னு கமல் கேட்குறாருல, விஜயை பொறுத்தளவுக்கு வரும். அதுதான் இங்கே இருக்கிறது.
சரிங்க சார். இப்ப இந்த கூலி திரைப்படத்தை பத்தி நம்ம பேசுறோம். அந்த கூலி திரைப்படம் வந்து எல்சியூல, லோகேஷ் கனகராஜ் எல்சியூல வந்து சேருமா?
அதெல்லாம் வராதுன்னு எந்த காலத்துலேயும் சொல்லியாச்சு, எல்லாருமே பலமுறை பேசிட்டான். ரஜினி வந்து முதலும் முதல் கதையை கேட்கும் பொழுது லோகேஷ் கனகராஜ்கிட்ட சொன்னது, சார் இந்த படத்தில் எல்சியூ இந்த மாதிரி விஷயம்லாம் வேணாம் சார், ஒரு ரஜினி படமாகவும் உங்கள் படமாகவும் எடுங்கன்ட்டார்.
வேணாம். ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வந்து விஜய் அவர்களுடைய படம் சச்சின் படம் வந்து ரீ ரிலீஸ் ஆகுதே சார். இது எப்படி வரவேற்பு இருக்கும் மக்கள் மத்தியில? ஏன்னா அவர் வந்து திரையுலகில இருந்து விலகி அரசியலுக்கு போயிட்டாரு. மறுபடியும் அதே வரவேற்பு, அப்ப இருந்த வரவேற்பு இப்ப இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போ ஏற்கனவே கில்லின்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணாங்க, பெரிய ஹிட்டு. ஆக்சுவலாக அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஏஎம் ரத்னம் வந்து சில கோடிகளை சம்பாதிச்சார். எப்போவுமே நேரடியாக ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணும்போது கூட அவ்வளோ சம்பாதிக்க முடியுமான்னு தெரில. என்றைக்கோ அந்த படத்தை திரும்ப போட்டு அவர் சம்பாதிச்சார். இன்னொன்று வந்து அவர்கிட்ட ஒரு தெளிவு இருந்துச்சு. என்னென்னா, அந்த படத்தை வந்து ஓடிடியில் கேட்டாங்க, கொடுக்கல அவர்.
ம்.
அதே மாதிரி படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணிக்கிறோன்னு சில ஏரியாக்களில் கேட்கும்போது இல்லை இல்லை வேணான்ட்டார். அவர் ரொம்ப அப்படியே பாதுகாத்து வச்சுருந்தார். ஒரே நேரத்தில் தியேட்டரில் கிராண்டாக ரிலீஸ் பண்ணார், ஒரு பெரிய தொகையை எடுத்தார். கிட்டத்தட்ட தானு சாரும் அப்படி தான் செய்ய போகிறாரு. அவர் வந்து சினிமாவில் வந்து ஒரு பெரிய விளம்பர புலி அவர்.
ம்.
அவர் சச்சினை ரிலீஸ் பண்ணும்போது அது ஏதோ நேரடியாக அந்த படம் அப்போ தான் வர்றதுங்கிற அளவுக்கு ரிலீஸ் பண்ணுவார் அவர்.
ரிலீஸ் பண்ணு.
அதிக தியேட்டர்கள், அதிக பப்ளிசிட்டி அதெல்லாம் பண்ணி பண்ணுவார். இன்னொன்று அந்த படமே ரொம்ப ஜாலியான படம். அதுவும் வடிவேல் காமெடியெல்லாம் பட்டையை கிளப்பும்.
ஜாலியான படம், ரொம்ப வேற லெவல்ல இருக்கும்.
ஸோ அதனால் வந்து நல்லாயிருக்கும் அந்த படம்.
கண்டிப்பா. அதே மாதிரி விஜய் அவர்களுடைய படம் வேற ஏதாவது ஒரு படம் வந்து கண்டிப்பா ரீ ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க என்ன படத்தை சொல்லுவீங்க சார்?
நிறைய படங்கள் இருக்குங்க விஜயினுடைய.
அதாவது முக்கியமா இந்த படம் வந்தா கண்டிப்பா வந்து வரவேற்பு மக்கள் மத்தியில அதிக அளவு இருக்கும் அப்படின்னா.
காதலுக்கு மரியாதை பண்ணலாம்.
ம்.
இன்றைக்கி அவருக்கு வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருந்தால் கூட அந்த மாதிரி ஒரு மெல்லிய காதல் உணர்வை சொன்ன படம் கிடையாது. இன்னொன்று அந்த படம் வந்துச்சுன்னா அஜித் ரசிகர்களும் வந்துடுவாங்க. ஏன்னா ஷாலினி அதில் இருக்காங்க.
சாரி.
ஸோ அதனால் அதை யார் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா சார். இப்போ இன்னொரு விஷயம்னா குட் பேட் அக்லியோட டீசர் நீங்க பார்த்திருப்பீங்க. இவ்வளோ பிரம்மாண்டமா இருந்துச்சு. நான்கு வேடங்கள்ல வந்து அஜித் அவர்கள் வராங்க. இந்த படம் மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கும்? இதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து அஜித் வந்து ரசிகர்களை எதிர்கொள்வாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா அவர் முன்னதாகவே சொல்லிட்டாரு, அஜித் கடவுளே அப்படின்றத சொல்ல வேணான்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அவர் சொன்னது நல்ல விஷயம்தான். ரசிகர்கள் வந்து ஒரு எல்லையை தாண்டி போகும்பொழுது மண்டையில் குட்டி இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்வது நல்ல விஷயம். அதை செஞ்சுட்டார் அஜித், உரிய நேரத்தில் அதை செஞ்சுட்டாரு, பாராட்டுகள்.
ஏன்னா அந்த மாதிரி வேற எந்த நடிகர்களுமே சொல்லலை இல்ல சார்.
வேற எந்த நடிகருக்கும் அந்த மாதிரி கடவுள் ரேஞ்சுக்கு யாரும் வைக்கலையே, இவரை தானே அப்படி சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பாராட்டுற வரைக்கும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தார். தலைன்னு சொல்லும்போது கேட்டார். எந்த அளவுக்கு அவரை வந்து அவங்க ப்ரைஸ் பண்ணி பேசணுமோ அப்போல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தார். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே கடவுளேன்னு சொல்லும்போது தான் அவருக்கு ஐயோ வேணாம்ப்பா அந்த ரேஞ்செல்லாம் வேண்டான்னு சொல்லி அவங்கள அடக்குனது. பட் என்னென்னா இப்போ இந்த படம் வந்து இது வரைக்கும் அஜித் படங்களுக்கு இல்லாத அளவுக்கு ஒரு கொண்டாட்டத்தை ரசிகர்கள் கொடுக்குதுன்னா அந்த படம் அப்படி இருக்குது. நீங்கள் வந்த இது வரைக்கும் அந்த காட்சிகளெல்லாம் பார்க்கும்போது ஃபுல்லாக வந்து ரசிகர்களுக்கான ஒரு படமாக அது இருக்குங்கிற அளவுக்கு.
இதற்கு முன்னாடி அஜித் நடிச்ச படத்தை வந்து ஒப்பிட்டு பேசுறாங்களே சார்.
அதுதாங்க, நீங்கள் கட்டாயமாக ஒப்பிட்டு தானே பேசுவாங்க. உங்களுக்கு என்னென்னா அஜித்தை நம்ம வந்து சீன் பை சீன் ரசிக்கணும். அப்படி ஒரு படம் யாராவது கொடுக்க மாட்டாங்களான்னு காத்திருக்கும் போது இவர் கொடுத்துட்டாரு. கிட்டத்தட்ட அப்படி தான் அந்த படம் வரப்போகுது.
ம்.
இப்படி முழுக்க அந்த படம் டீசர் மாதிரியே இருக்குமான்னா இருக்கும்னு தான் நான் நம்புகிறேன். அப்படி இருந்துருச்சுன்னா அந்த படம் பெரிய ஹிட்டு. ஸோ அதுதான் இப்போ அவருடைய அடுத்தடுத்த படங்களுக்கும் ஒரு சின்ன மாற்றத்தை அஜித்திட்ட ஏற்படுத்தும். ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம என்ன கொடுத்தாலும் இவங்க ரசிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறார்.
ம்.
அப்படி கிடையாது. நீங்கள் எதை கொடுத்தாலும் அவங்களால ரசிக்க முடியாது.
ரசிக்க முடியாது.
அவன் என்ன பண்ணுவான், மனவேதனையோட ஐயோ ஏன் இப்படி பண்ணுறாரு இவரு அப்படின்னு ஒரு பக்கம் உள்ளுக்குள்ளே
ஏன்னா இதற்கு முன்னாடி அஜித் சார் நடிப்புல வெளியே வந்த படம் பெரிய அளவுல ம்.
விடாமுயற்சியெல்லாம் நம்ம பார்த்தேன். அவெல்லாம் வந்து வெளியில் சொல்ல முடியாமல் அந்த ஊமை குத்தும்பாங்கல்ல, அந்த மாதிரி ஊமை குத்து வாங்கிட்டு வெளியில் வந்தாங்க இல்லையா?
ம்.
அப்போ இந்த படம் மாதிரி ஒரு படத்தை அவங்க கொண்டாடும் போது அவருக்கே தோணும், ஆஹா நம்ம இவ்வளோ நாள் இவங்களை பட்டினி போட்டோம், இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது, அவங்களுக்கான படமாக நம்ம பண்ணுவோம்னு அவர் நினைக்கலாம்.
ம்.
அந்த மாற்றத்தை இந்த படம் ஏற்படும்.
கண்டிப்பா சார். பல திரையுலகத்துல நடக்கக்கூடிய பல விவரங்களை தெளிவாக எடுத்துரைத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.